நம்மை படைத்த நோக்கம் பற்றி சொல்லுகின்ற போது, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்கி வழிபடுவதற்காகத்தான் நான் படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் சொல்கின்றார். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்கி வழிபடுவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை என்றால் அவர்களை வணக்கம் செய்கிற நோக்கத்திற்காகத்தான் படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலன். அந்த அல்லாஹ் தான் ஹயாத், மௌத், வாழ்வு மற்றும் மரணம் ஆகிய இரண்டையும் படைத்தான். ஏனென்றால் உங்களில் அழகிய முறையில் யார் வணக்கம் செய்கிறீர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் உங்களுக்கு மத்தியில் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்கு ஒரு காரணம். என்ன காரணம் என்றால், உண்மையாக சொல்ல போனால் வணக்க வழிபாடுகள் விடயத்தில் நமது வாலிபர்கள் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறார்கள், இஸ்லாத்திலேயே ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறார்கள். இதனை வெளியிலே சொல்லுகின்ற போது வெட்கமாக இருக்கிறது. இதையெல்லாம் மக்களுக்கு மத்தியில் சொல்லுவதா என்று சில சீர்திருத்தவாதிகள் அல்லது விமர்சகர்கள் இப்படி பார்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் தொழுகைகளுக்கு பள்ளிகளுக்கு போகின்ற போது பள்ளிகளிலே சில வயோதிபர்கள் அல்லது வளமையாக வரக்கூடிய சில சகோதரர்கள் மட்டும் தொழுகையிலே கலந்து கொள்கின்றார்கள். வாலிபர்கள் என்று சொல்லப்படுகிற 15 வயதிலிருந்து சுமார் 40 வயதுக்கு உட்பட்ட அப்படியானவர்களை காணுவது மிக மிக குறைவாக இருக்கின்றது. பயான் நிகழ்ச்சி என்று வந்துவிட்டால் அந்த பயான் நிகழ்வுகளிலும் ஒரு சில வயோதிபர்கள் அல்லது ஒரு 50க்கு மேற்பட்ட அந்த வயதிலே உள்ள ஒரு சில சகோதரர்கள் மட்டும் ஆர்வத்தோடு கேட்கிற ஒரு சூழல். பெண்களுக்கு பயான் என்று வருகிற போதும் பெண்களிலும் மிக குறைந்த அளவான வயதில் மூத்த சில சகோதரிகள் மட்டும் அந்த பயான் நிகழ்வுகளில் கலந்து கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நமது சமுதாயத்திலே வணக்கங்கள், இஸ்லாமிய விடயங்களிலே வாலிபர்களுக்கு இருக்கிற ஈடுபாடு மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றது. எங்கேயாவது ஒரு மியூசிக் புரோகிராம் நடக்கிறது என்றால் அவர்கள் அதற்காக வாலிபர்கள் ஒதுங்குகின்றார்கள். ஒரு அரசியல் மேடை பேச்சு நடைபெறுகிறது என்றால் அல்லது ஒரு அரசியல்வாதி வருகிறார் என்றால் அவருடைய பேச்சை கேட்பதற்காக ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் ஒதுங்குகின்றார்கள். அல்லது ஒரு சினிமா கதாநாயகன் தென்னிந்தியாவிலே இருந்து ஒரு ஆக்டர் நடிகர் வருகிறார் என்றால் அல்லது ஒரு நடிகை வருகிறாள் என்றால் அதனை அந்த நிகழ்வுகளுக்காக மக்கள் ஒதுங்குகிறார்கள், வாலிபர்கள், யுவதிகள் ஒதுங்குகிறார்கள். அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கல்முனை சந்தாங்கனி மைதானத்திலே ஒரு மியூசிக் இசை கச்சேரி ஒன்று நடைபெறுகிறது. நமது ஒரு ஆயிஷா அங்கே அந்த மேடையிலே ஏறி நின்று அந்த பாடலுக்கு ஆடுகிற அந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம்.
அதே நேரம் ஒரு பயான் நிகழ்ச்சி, ஒரு மார்க்க உபதேசம் நடைபெறுகிறது என்றால் அதிலே கலந்து கொள்கிற நமது சமுதாயத்தவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் இன்று இந்த தலைப்பு எனக்கு தரப்பட்டதும், நான் ஒரு ஆசிரியர் என்ற வகையிலே நான் பாடசாலையில் நான் கற்பிக்கின்ற உயர்தர வகுப்பு மாணவர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற போது, அவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற போது, இன்றைய பாடத்தினுடைய தலைப்பும் தொழுகையினுடைய முக்கியத்துவம் என்பதுதான். அந்த இருந்த மாணவர்களிடத்திலே நான் கேட்டேன், இன்றைக்கு எனக்கு ஒரு பயான் இருக்கிறது, அதனுடைய தலைப்பு என்னவென்றால் வணக்கங்களில் ஆர்வம் இல்லாத வாலிபர்கள், இதுதான் தலைப்பு. நீங்களும் வாலிபர்கள் என்ற அடிப்படையிலே சுமார் 20க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றீர்கள். என்னிடத்திலே நீங்கள் சொல்ல வேண்டும், உண்மையாக மனம் திறந்து நாங்கள் பேசுவோம். ஏன் நீங்கள் வணக்கங்களில் ஆர்வம் இல்லாமல் இருக்கின்றீர்கள்? வணக்கம் என்கிற போது வெறுமனே தொழுகை மட்டுமல்ல, சாப்பிடுகின்ற போது நின்று கொண்டு சாப்பிடுகிறீர்கள், குடிக்கின்ற போது நின்று கொண்டு குடிக்கின்றீர்கள், இடது கையால் சாப்பிடுகின்றீர்கள், இடது கையால் குடிக்கின்றீர்கள். வாங்க சொன்னால் அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் உங்களுடைய கதைகளை கதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அல்லது கிராத்துகள் போகின்ற போது, அல்லது வாங்கு இக்காமத்துகள் இப்போது சொல்லப்படுகிற சந்தர்ப்பங்களில் எல்லாம் நீங்கள் பாடல்களை கேட்டுக்கொண்டு அல்லது டிவி பார்த்து கொண்டு அல்லது நாடகங்களை பார்த்து கொண்டு இப்படி இருப்பது. வெள்ளிக்கிழமையில கூட ஜும்மாவுக்கு நேரத்தோட போறையில, அப்படித்தான் போனாலும் உள்ளுக்கு பள்ளிக்கு உள்ளுக்கு போறையில வெளியில நின்று பேசிக் கொண்டிருப்பது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமது சமூகத்தில் அதிகமாக நடக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? நீங்க மனம் துறந்து சொல்லணும். எந்த அளவுக்குன்னா வாலிபர்களுடைய நிலைமை, பள்ளிவாசலுக்கு பக்கத்துல நின்று பேசிக் கொண்டிருப்பாங்க, பள்ளியில தொழுகை நடந்து கொண்டிருக்கும். பள்ளிக்கு வந்து காலை கழுவிட்டு போவாங்க, உள்ளுக்கு வர மாட்டாங்க. பள்ளிக்கு வந்து டொய்லெட்டுக்கு போயிட்டு போவாங்க, உள்ளுக்கு வந்து தொழ மாட்டாங்க. இப்படியான ஒரு சூழல். எந்த நேரமும் பாடல்கள், படக்காட்சிகள், நாடக காட்சிகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, காமெடிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போன்று விளையாட்டுகள், இதுகள் எல்லாம் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் வணக்கங்கள் ஆர்வம் இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று அந்த மாணவர்களுக்கு மத்தியிலே நான் சொன்னேன், நீங்க மனம் துறந்து காரணங்களை சொல்லணும். அப்ப அதுக்கு அந்த பிள்ளைகள் எல்லாரும் பேசல, ஒரு சில பிள்ளைகள் மட்டும் சொன்னாங்க. அதை நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன். அதுல ஒரு மாணவன் சொன்னான், மார்க்க விஷயங்கள்ல பிள்ளைகள் அல்லது வாலிபர்கள், யுவதிகள் ஈடுபாடு இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த மார்க்கத்தை சீரியஸாக எடுக்காம இருக்கிறது ஒரு காரணம் சொன்னாங்க. உலக விஷயங்களை சீரியஸாக எடுக்கிற மாதிரி மார்க்க விஷயங்கள்ல அது ஒரு சீரியஸாக நாங்க அதை எடுக்கல, அதுக்குரிய காலமாக இப்ப இந்த இளம காலத்தை நாங்க பார்க்கல, அதனால எங்களுக்கு மத்தியில இந்த ஒரு நிலவரம் ஏற்பட்டிருக்கிறன்றத மனம் துறந்து ஒரு மாணவன். மற்றொரு மாணவர் சொல்கின்றார், எங்களுக்கு விருப்பம் இருக்குது, தொழணும், நோன்பு பிடிக்கணும், பயான் கேட்கணும், மற்றும் உள்ள மார்க்க விஷயங்களை பங்கு பெற்றணும் என்ற ஆர்வம் எல்லாம் இருக்குது. ஆனா நாங்க கூறுற நண்பர்கள் விடுறாங்க இல்ல. நண்பன் பைசிக்கல்ல வந்து எங்களை அவன்ட செலவுல ஏத்திட்டு போறான், ஏத்தி கொண்டு போய் சாப்பாடெல்லாம் வாங்கி தந்து ஃபுல்லா ஃபன் பண்ணி போட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுட்டு போறான். அப்ப இவர் மிக நீண்ட நேரங்களை, இவர் அவ்வளவு ஓய்வு நேரத்தை இவர் வணக்கங்களுக்காக கழிக்கணும் என்று இவர் பிளான் பண்ணினாலும் அந்த நண்பன் இவரை விடுற மாதிரி இல்லை. அவன் பொழுதுபோக்குக்காக இவரை கொண்டு போய் பழலாக்கி போட்டு கொண்டு வந்து விடுகிற ஒரு சூழல். இதனால இப்படியே பழகி பழகி பல நாட்கள் ஆகிற போது இவருக்குள்ள இருந்த அந்த மார்க்க ஈடுபாடுகள் அப்படி இல்லாமல் போய்விடுகிறது.
அதே போன்று மற்றொரு மாணவன் சொன்னான், ஷைத்தான் தான் என்னை தூண்டுகிறான், எனக்கு விருப்பமா இருக்குது, ஆனா எந்த காரணமும் இல்லை, பள்ளிக்கு பக்கத்துல வீடு, ஆனா தொலை வர மனசு வரையுதில்லை, பயான் போது கேட்கறதுக்கு மனசு வரையுதில்லை, குர்ஆன ஓத மனசு வரையில்லை, நோன்பு காலத்திலையும் நோன்பு பிடிக்கிறதுக்கு ஆர்வம் வரையுதில்லை. என்ன பொறுத்தளவில் அந்த மாணவன் சொன்னான், ஷைத்தான் தான் என்னை இப்படி செய்து கொண்டிருக்கிறான், இப்படி நன்மைகள் செய்யாமல் தடுக்கிறான் என்று எனக்கு விளங்குகிறது என்று சொல்கின்றான். அடுத்த ஒரு மாணவன் சொன்னான், மிக முக்கியமான காரணம் அவர் சொன்னார், இந்த உலகத்தில உள்ள படிப்புக்கு நான் கொடுக்கிற முக்கியத்துவம் அதுவும் என்னை இபாதத்துகளிலிருந்து தடுக்கிறது. பாடசாலை முடிந்தால் டியூஷன் கிளாஸஸ்களுக்கு நான் போகணும். அப்ப இப்படி நான் என்னுடைய நேரங்கள்ல பெரும்பாலான பகுதிகளை இந்த படிப்புக்காக ஒதுக்குவதனால் அங்கேயும் இந்த தொழுகைக்கு மட்டுமுள்ள வணக்கங்களுக்கு சரியான ஒரு ஏற்பாடு இல்லாதனால் அப்படியே ஒரு மாணவனுடைய காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஃபுல்லா அவனுக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நேரம் கிடைக்குது, அல்லது அவனுடைய கலா ஹாஜத்துகளுக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் கிடைக்குது. இதுக்குள்ள அவன் எங்க தொழுற, எப்ப காலை துவா ஓதுற, எப்ப மாலை துவா ஓதுற, எப்ப அத்தையாத்து பாடமாக்குற, எப்ப வஜ்ஜகத்து பாடமாக்குற, இப்படி ஒரு பிரச்சனை. அடுத்தது இன்னும் ஒரு மாணவன் சொன்ன விஷயம் என்னவென்றால், மறுமை பற்றிய பயம் இல்லாமல் போய்விட்டது. மறுமை பற்றிய பயம் பாருண்டா அது சம்பந்தமான பயான்கள், அதை பற்றிய குர்ஆன் வசனங்கள், ஹதீதுகளை படிக்கக்குள்ளதானே அதை பற்றிய எண்ணங்கள், பயங்கள், அச்சம் எல்லாம் வரும். இவன் பார்க்கிறது படமும் நாடகமும் கூத்தும் கும்மாளமும் என்று வருகிற போது எப்படி இந்த சிந்தனைகள் வரும்? இந்த மறுமையை பற்றி, சொர்க்கம் நரகம் பற்றிய விடயங்கள், அது பற்றிய சிந்தனைகள் இல்லாததும் ஒரு காரணம் என்பதாக அந்த மாணவன் சொன்னான். இன்னும் ஒரு மாணவன் சொன்னான், சோம்பேறியாக இருக்கின்றது, அதாவது எந்த நேரமும் தூங்கணும் போல ஒரு வகையான சோம்பல் மனப்பாங்கு எனக்கு ஏற்படுகிறது, அதனால் விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, அதனால் பள்ளிக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, வணக்கம் செய்ய விருப்பம் இல்லைன்னு சொன்னான். அதே போன்று இன்னும் ஒரு மாணவர் குறிப்பிட்டார், போதைப் பொருள் பாவனையும் ஒரு காரணம். இது பொதுவாக நாம் எல்லாரும் தெரிந்த விடயம் இது. ஆனால் அந்த மாணவன் சொன்னான், அதனை போதைப் பொருள் பாவனையில ஈடுபடுறதாலேயும் இப்படி ஒரு நிலைமை ஏற்படுவதாக கூறினார். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர், இந்த ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தால், இதை ஏன் நான் இந்த இடத்துல இப்படி சொல்றேன் என்றால், இங்க இருக்கக்கூடிய பெற்றோர் அல்லது இந்த ஊடகத்தின் மூலம் பல சகோதரர்களை நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகளும் இப்படி வணக்கங்கள்ல ஆர்வம் இல்லாம, இஸ்லாத்தில ஈடுபாடு இல்லாம இருக்கிற ஒரு சூழல் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் என்றால், இது மனம் துறந்து அவர்களாக மாணவர்களாக காரணங்களை அடுக்கிக் கொண்டு போகின்றார்கள். இதை இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் பார்த்தோம் என்றால் பல மாற்றங்களை எமது சமுதாயத்திலே ஏற்படுத்தலாம்.